எல்லோருக்கும் வணக்கம். 23வது கோட்பாடு பார்க்கலாம். இது கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது, அந்த அளவிற்கு குழப்பம் இல்லை. இது என்ன சொல்கிறது? நோயினை குணப்படுத்த வேண்டுமென்றால் நோயில் உள்ள அறிகுறி போல அதே குணநிலையுடைய மருந்தினை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு எதிர்மறையான குணமுடைய மருந்தினை தேர்ந்தெடுத்தால் நோய் குணமாகாது. உதாரணமாக ஒருவருக்கு காய்ச்சல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி என்றால் அவன் உடலை குளிர வைக்கக்கூடிய மருந்தினை கொடுத்தால் காய்ச்சல் தீராது. மீண்டும் சொல்கிறேன், ஒருவனுக்கு உடல் சூடாக இருக்கிறது, காய்ச்சல் அடிக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அவனுக்கு உடலை குளிர வைக்க தன்மை உள்ள மருந்தினை கொடுத்தால் அவனுக்கு காய்ச்சல் தீராது. ஆனால் அல்லோபதி மருத்துவர்கள் இதைத்தான் செய்கிறார்கள், எதிர்மறையான மருந்தினை கொடுக்கிறார்கள். இதனால் அந்த நோய் ஒரு தற்காலிகமாக குணமடையலாம். எதிர்மறையான மருந்தினை கொடுக்கும்போது அந்த நோய் ஒரு தற்காலிகமாக குணமடையலாம். இப்பொழுதுக்கு காய்ச்சல் விட்டது போல் தெரியும். ஆனால் 4 மணி நேரம் கழித்தோ இல்லை ஒரு நாள் கழித்தோ மீண்டும் அந்த நோய் அவனுக்கு திரும்ப வரும். இதை அலோபதி மருந்து உபயோகப்படுத்தும் பலருக்கு தெரிந்திருக்கலாம். அதாவது நோய் அலோபதி மருத்துவர்கள் நோயினை தற்காலிகமாக குணப்படுத்துகிறார்கள், இல்லது கொஞ்சம் தள்ளி போடுகிறார்கள். இந்த இவர்கள் கொடுத்த மருந்தின் குணம் தீரும் பொழுது, மருந்தின் சக்தி குறையும் பொழுது அந்த நோய் மீண்டும் தலையெடுக்கும், அதுவும் அதிக வீரியத்துடன் தலையெடுக்கும். ஆனால் ஹோமியோபதி மருத்துவ முறையில் ஒரு முறை நோய் குணப்படுத்தால் அது திரும்ப எளிதாக வராது. அதுவும் நாள்பட்ட வியாதிகள், குரோனிக் டிசீஸ் என்று சொல்வார்களே, அப்படி நாள்பட்ட வியாதிகள் ஒரு முறை குணப்படுத்தப்பட்டுவிட்டால் அவனுடைய வாழ்நாள் முழுவதற்கும் அந்த நோய் திரும்ப வருவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. எனவே ஒரு நோயினை குணப்படுத்த முடியும் வேண்டுமென்றால் அந்த நோயின் குணமுள்ள அதே மாதிரி குணமுள்ள மருந்தினை தேர்ந்தெடுக்க வேண்டும். எதிர்மறையான மருந்தினை தேர்ந்தெடுத்தால் அந்த நோய் அவனுக்கு குணமடையாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.